கூடலூர் சட்டமன்ற தொகுதி வாழ் பொதுமக்களுக்கும் அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். யானை வழித்தடம் என்ற ஒரு பிரச்சனை தமிழ்நாடு அரசு வனத்துறையின் மூலமாக கொண்டு வருவதற்கான தீவிரமான முயற்சியில் தமிழ்நாடு அரசு வனத்துறையும் தமிழக அரசும் முனைப்பு காட்டி வருகின்றது என்பது உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். இந்த பிரச்சனையின் தீவிரத்தை இதுவரை நம் மக்களில் பலர் உணரவில்லை. இந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டால் கூடலூர் பகுதியில் இருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும், வாழிடம் பறிக்கப்படும், அடிப்படை உரிமைகள் மறுக்கப்படும் என்ற நிலை பலருக்கு தெரியாமல் இருந்தாலும் நம்மை போன்ற பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்களுக்கு, அரசியலில் இருப்பவர்களுக்கு நன்றாக தெரியும். காரணம், இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டால் மக்களுடைய நில உரிமை என்பது முற்றிலும் பறிக்கப்படும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை இந்த திட்டம் உருவாக்கிவிடும். எனவேதான் இந்த திட்டத்தினை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையினை அரசு அரசாங்கத்திற்கும் வனத்துறைக்கும் வைக்கும் முகமாக எதிர்வரும் பதிமூன்று அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் கூடலூரில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இல்லத்திலும், வாகனங்களிலும், வியாபார நிறுவனங்களிலும் கருப்பு கொடியினை ஏற்றி நம்முடைய கவலைகளை, அச்சத்தை அரசுக்கு தெரிவிக்கும் விதமாக அரசு விரைந்து இந்த திட்டத்தை மறுபரிசீலனை செய்து ஒரு நல்ல முடிவினை எடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு கூடலூர் சட்டமன்ற தொகுதி முழுவதும் பதிமூணாம் தேதி முதல் ஒரு வார காலத்திற்கு கருப்பு கொடி ஏற்றி போராட்டம் நடத்த வேண்டும் என்ற முடிவிற்கு நாம் வந்திருக்கின்றோம். ஆனால் ஆளுங்கட்சியை சேர்ந்த சில பிரமுகர்கள் பொதுமக்களிடம் இந்த திட்டத்தினால் எந்த விதமான பிரச்சனையும் நமக்கு ஏற்பட போவதில்லை, இந்த திட்டம் நிறைவேற்றப்பட போவதில்லை என்ற ஒரு தவறான கருத்தினை எல்லோருக்கும் பரப்பி வருவதாக எனக்கு சிலரிடம் சிலர் தகவல் சொன்னார்கள். தயவு செய்து ஆளும் கட்சியை சேர்ந்த உங்களால் இந்த போராட்டத்திலே கலந்து கொள்ள முடியாத காரணம் நீங்கள் ஆளும் கட்சியை சார்ந்தவர்கள். ஆனாலும் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டால் இதில் ஆளும் கட்சியை சேர்ந்தவர்கள், எதிர்கட்சியை சார்ந்தவர்கள் என்ற வேறுபாடு இல்லாமல் அனைத்து பொதுமக்களும் பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழல் உருவாகிவிடும் என்பதை நீங்கள் அறிந்திருக்கின்றீர்கள், அறிவீர்கள் என்று நான் கருதுகிறேன். அது மட்டும் இல்லாமல் பெரும்பாலான மக்களுக்கு இந்த திட்டம் நிறைவேற்றப்பட போவதோ அல்லது இத்திட்டம் சார்ந்த வரைவு வரைவு அறிக்கை வெளியிடப்பட்டதோ தெரியவில்லை. காரணம், வனத்துறை பின்வாசல் வழியாக இந்த திட்டத்தினை செயல்படுத்த முனைப்பு காட்டி வருகின்றது. எனவே மக்களிடம் போதிய விழிப்புணர்வை ஏற்படுத்தி இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டால் இங்கு இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரம் மிகப்பெரிய அளவில் பாதிக்கும் என்பதை அவர்களுக்கு சொல்லி எதிர்வரும் பதிமூணாம் தேதி அனைத்து இல்லங்களிலும் கருப்பு கொடி ஏற்றி போராட வேண்டும் என்ற எண்ணத்தை நாம் அனைவரும் இணைந்து மக்களுக்கு இதை எடுத்துச் சென்று செயல்படுத்த வேண்டும். காரணம், இது செயல்படுத்தப்பட்டால், இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டால் கட்சி பாகுபாடு இல்லாமல் அனைவருக்கும் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை நாம் அறிய வேண்டும். எனவே தயவு கூர்ந்து ஆளுங்கட்சியை சார்ந்தவர்களோ அல்லது அந்த ஆளும் கட்சியினுடைய கூட்டணி கட்சியை சார்ந்தவர்களோ தயவு செய்து மக்களிடம் எதிர்கருத்துக்களை பரப்பாமல், உங்களால் இந்த போராட்டத்தில் முழுமையாக பங்கெடுத்துக் கொள்ள முடியாவிட்டாலும் அரசியல் காரணங்களால் மக்களை இந்த போராட்டத்தில் பங்கெடுத்துக் கொள்ளுமாறு நீங்கள் வலியுறுத்த வேண்டும். இல்லை என்று சொன்னால் இது மிகப்பெரிய பின்விளைவை நம்முடைய மக்களுக்கும் மண்ணுக்கும் வாழ்வாதாரத்திற்கும் ஏற்படுத்திவிடும் என்ற அச்ச உணர்வு எனக்கு ஏற்பட்டிருக்கின்றது. தற்பொழுது நள்ளிரவு பனிரெண்டு முப்பத்தி ஐந்து மணிக்கு நான் இந்த காணொலியை பதிவிடுகின்றேன். காரணம், என்னால் உறங்க முடியவில்லை. இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டால் இது எப்படிப்பட்ட விளைவுகளை நம்முடைய மக்களுக்கு ஏற்படுத்தும் என்று நான் அறிந்திருக்கின்றேன். அதனால் எனக்கு உறக்கம் வர மறுக்கின்றது. எனவே ஆளும் கட்சியை சார்ந்த பிரமுகர்கள், அவர்களோடு கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சியை சார்ந்த பிரமுகர்கள் இந்த சட்டத்தினுடைய தீவிரத்தை அறிந்து அது செயல்படுத்தப்பட்டால் எதிர்காலத்தில் நம்முடைய மக்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றங்களை எல்லாம் உருவாக்கும், நம்முடைய உரிமைகள் எவ்வாறெல்லாம் பறிக்கப்படும் என்பதையெல்லாம் அறிந்து தயவு கூர்ந்து எதிர்வரும் பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி அனைத்து இல்லங்களிலும் கருப்பு கொடி ஏந்தி வனத்துறைக்கு நம்முடைய எதிர்ப்பையும் அரசாங்கத்தின் அரசாங்கத்தின் கவனத்தை இந்த பிரச்சனை மீது திருப்பவும் ஒத்துழைக்குமாறு உங்களை எல்லாம் உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.